தப்பிக்கிறதா நினச்சி முத்துவோட கண்ணில் பட்ட ரோகிணியோட மாமா இனி நடக்க போகிறது என்ன? ஸோ இப்போ ரீசெண்டாக வெளியான Sirakadikka Aasai serial promo குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த விஜய் டிவியினுடைய இந்த Sirakadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சில கலாட்டாவான காட்சிகளுமே இடம்பெற்றது. ஆரம்பத்தில் விஜயா அவங்களுடைய நடன பள்ளியில் மீனா சிந்தாமணியினுடைய வாக்குவாதம் நடக்குது. அதுக்கப்புறமா ரவி அண்ட் ஸ்ருதி வீட்டில் பீட்சா வாங்கிட்டு வர டயட் இருக்கிற விஜயா மனோஜ் சாப்பிட முடியாமல் தவிக்கிறாங்க. மீனா எனக்கு ஒரு நாள் மண்டப வேலை இருக்குது, அன்னைக்கு சமைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, விஜயா எனக்கு சமைக்க முடியலை அப்படின்னா நீங்கள் வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் அண்ணாமலை கோபமாக விஜயாவை திட்டிடுறாரு. அடுத்ததாக டயட் இருந்ததுனால விஜயா அண்ட் மனோஜ் ரெண்டு பேருமே வயிற்று வலியினால துடிக்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, நாளை எபிசோட் ப்ரோமோவில் ரோகிணியினுடைய மாமா அவங்களுடைய கடைக்கு ஹெல்மெட் அணிஞ்சிட்டு வராரு. தன்னுடைய உறவினர் திருமணத்துக்காக எல்லாத்தையுமே வாங்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அந்த நேரத்தில் அண்ணாமலை அண்ட் முத்து கடைக்குள்ளே இருக்க அவரை பார்த்துடுறாங்க. ஸோ இது ரிலேட்டடாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ வெளியாக இருக்குது. இதை பார்த்த ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறையாச்சும் ரோகிணி சிக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.